வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். தஞ்சை மாவட்ட ஆட்சியர் கூட்டரங்கில் திஷா கமிட்டி கண்காணிப்பு குழு கூட்டம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். கூட்டத்தில் தஞ்சை மாவட்ட ஆட்சித்தலைவர், திட்ட அலுவலர், மாநிலங்களவை உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி பிரதிநிதிகள், அனைத்து துறைகளைச் சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டு ஒவ்வொரு துறையிலும் உள்ள வளர்ச்சி திட்ட பணிகள் குறித்து அறிக்கைகளை சமர்ப்பித்தனர். கூட்டத்தில் 100 நாட்கள் வேலை வாய்ப்பு, ஏழை எளிய மக்களுக்கு வீடு கட்டி கொடுக்கும் திட்டம், சுகாதாரத்துறையின் கிராமங்களில் உள்ள பொதுமக்களுக்கு மருத்துவ உதவி உள்ளிட்ட திட்டங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டது. கூட்டத்தின் நிறைவாக தஞ்சை நாடாளுமன்ற உறுப்பினர் முரசொலி செய்தியாளர்களை சந்தித்தார்.
மாவட்ட ஆட்சியர், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மாநிலங்களவை உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி அமைப்புடைய பிரதிநிதிகள் எல்லாரும் கலந்துக்கிட்டு, அரசு அதிகாரி பெருமக்கள் எல்லாம் கலந்துக்கிட்டு இந்த மாவட்டத்தினுடைய வளர்ச்சியை பற்றி அதிகாரி பெருமக்களுடன் ஆலோசனை நடத்தும்.
முக்கியமான என்னென்ன கோரிக்கைகள் அதிகம் சொல்ல வர்றாங்க?
நிறைய கோரிக்கைகள் சொல்கிறாங்க. எல்லா துறையிலையுமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு துறையை சொல்கிறாங்க. வருவாய்த்துறையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பட்டா சம்பந்தமான சொல்கிறாங்க. நம்முடைய முதலமைச்சருடைய காலை உணவு திட்டத்தை இன்னும் சிறப்பாக செயல்படுத்துறதுக்கான ஆலோசனைகள்லாம் வழங்கினாங்க. அதனால் எல்லா துறைகளுடைய அரசு அதிகாரிகளும் இருந்தாங்க. முக்கியமாக கல்வித்துறை, எல்லா துறையும் இருந்தாங்க. எல்லா துறையுடைய அரசு அதிகாரிகளோட மாவட்ட ஆட்சியருடைய இதில் இன்றைக்கி எல்லா விஷயத்தை பற்றியும் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம்.
இந்த கூட்டத்தில் முடிவெடுக்கிறது அடுத்த அடுத்த கூட்டத்தில் அதை பற்றி விவாதிக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை, சொல்லியிருக்கிறோம். எல்லா அரசு அலுவலர்கிட்ட நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட என்ன சொல்லியிருக்கிறோம்னா, மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இப்போ மக்கள் முகாம்னு நடத்திட்டு இருக்காங்க. அதில் மக்கள்கிட்டேருந்து, பொதுமக்கள்கிட்டேருந்து கோரிக்கை மனுக்களை வாங்குறீங்க. அந்த கோரிக்கை மனுக்களை திரும்பி நம்ம என்ன பதில் கொடுக்குறோம், அவங்களுக்கு மனு கொடுக்குறோம், அந்த மனுக்களுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத நீங்கள் அடுத்த முதலமைச்சரே சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு 40 நாட்களுக்குள்ளே அதுக்கான தீர்வை கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்டையும் உயர் அதிகாரிகள்கிட்டையும் சொல்லியிருக்கிறோம். 40 நாட்களுக்குள்ளே நீங்கள் தீர்வை எடுத்து அதனுடைய என்ன மக்களுக்கு நீங்கள் சொல்கிறீங்களோ அதை மக்கள் பிரதிநிதிகளை வச்சு நீங்கள் அங்கங்கே ஒரு முகாம் மாதிரி, எப்படி முகாமாக போட்டு மனு வாங்கினீங்களோ அந்த மனுக்களுக்கான தீர்வையும் ஒரு முகாம் மாதிரி அமைச்சு செஞ்சு கொடுக்கணும். மக்கள் பிரதிநிதி, அரசு அதிகாரிகள் எல்லாம் இருந்து கொடுக்கணும்னு கேட்டிருக்கிறோம். செஞ்சு தரேன்னு உத்தரவாதம் சொல்லியிருக்கோம்.